1 லிட்டர் தண்ணிக்கு 45 கிலோமீட்டர் போகிற மாதிரி என்னுடைய பைக் ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, H2O வண்டியில் உள்ள H2O பிரித்து நான் ரன் பண்ணியிருக்கேன். madurai to Coimbatore வெறும் 4 லிட்டர் தண்ணியில் போய் ரீச் ஆன விஷயம் இதுதான். திறமை உள்ளவங்க யார் யாருன்னு நம்ம இவங்க தான் 4 பேர் எடுத்துக்கிட்டு 4 பேர் இவங்க திறமை இருப்பாங்க, இவங்க திறமை இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. உலகத்தில் படைச்சவங்க எல்லா பேருமே ஒவ்வொரு திறமையாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக ஏதோ ஒரு காலத்தில் என்றைக்காவது கண்டிப்பாக வெற்றி அடையும். என்ன ஒரு படைப்பாக ஒவ்வொரு படைப்பாக இருந்தாலும் அந்த படைப்பில் வந்து அதிகமாக வந்து முயற்சி செய்ய மாட்டோம். இப்போ ஒரு முறைக்கு பல முறை வந்து தோல்வி அடைஞ்சாலுமே நம்ம அது பாதியோடு நம்ம என்ன பண்ணிடுறோம்னு பாதியோடு விட்டுட்டு போயிடக்கூடாது. வணக்கம், என்னுடைய பேர் வந்து murugan. நான் madurai மாவட்டம் மேலூர் ரிங்கசாயபுரத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே madurai Melur தான். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சமீபத்தில் வாட்டர் பைக்லாம் நிறையா கண்டுபிடிச்சிட்ருக்கோம். அதாவது ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தாலுமே என்னையெல்லாம் எப்படி எப்படி என்னைய வளர்த்தாங்கன்னு எங்கள் அம்மா அப்பா என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது சாதாரண கல் வேலை பார்த்து தான் என்னை வளர்த்துட்ருக்காங்க. அதாவது நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கையில் நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒன்றாவது படித்தேன். அப்போ படிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்காய்ச்சல்ன்ற ஒரு நோய் வந்து மூளைக்காய்ச்சலில் பாதிக்கப்பட்டுருச்சு. மூளைக்காய்ச்சலில் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நம்ம madurai ஜிஹெச்சில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து மூளைக்காய்ச்சல் சரியாகவுமே மஞ்சக்காமலை வந்துடுச்சு. மஞ்சக்காமலை வந்தோடனே சரி அதுவும் கொஞ்சம் குணப்படுத்திடலான்னு சொல்லிட்டு நாட்டு வைத்தியம் என்னென்னமோ பார்த்தாங்க. இப்போ மஞ்சக்காமலையும் குணப்படுத்தினோடனே திடீர்னு கண் பார்வை இல்லாமல் போயிடுச்சு. இது எல்லாமே தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக நம்ம ஜிஹெச்சில் எப்படி போயிட்டு போயிட்டு வர்றோமோ அது மாதிரி ஜிஹெச்லேயே இருந்து நாங்கள் அங்கே ஒரு ரூம் பிடிச்சி தங்குன மாதிரி அங்கேயே தங்கி இந்த மாதிரி என்னை ட்ரீட்மெண்ட் எடுத்து வளர்த்துருக்காங்க. என்னைய வளர்த்தது இல்லாமல் என்னுடைய தன்னம்பிக்கை இருந்தது எல்லாமே எங்கள் அம்மா தான். என்னைய சொந்த பந்தம், என்னுடைய பிறந்தவங்க அண்ணன் எல்லா பேருமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரி வேணா நீ வேறு யாருமே பிழைக்க மாட்டாங்க, அவனை விட்டுட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு எல்லா பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா தூக்கி குப்பத்தட்டில் போட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அப்பயே என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பயே சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து என்னுடைய பிறந்தது வந்து 4 பேர், எனக்கு வந்து அண்ணன் 3 பேர் இருக்காங்க. 4வது பையன் தானே போனால் போயிட்டு போகுது, 3 பேர் இருக்காங்களே நீங்கள் அவங்கள வளர்த்துக்குன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா யார் எனக்கு யாருமே வேணாம், இவன் ஒரு ஆள் இருந்தால் கூட போதும்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பயே சொன்னாங்க. அப்பயே நான் இந்த அளவுக்கு வருவேன்னு சொல்லி எங்கள் அம்மா நினச்சிருந்தாங்களோ இல்லையோ, ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூளைக்காய்ச்சல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கையில் எனக்கு டாக்டருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அப்போ அவங்க முதல்ல வந்து எங்கள் அம்மா அப்பா நன்றி சொல்லி, ரெண்டாவது வந்து டாக்டர் சார் தான், அவங்களுக்கு தான் நன்றி சொல்வேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ நிறையா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தாலுமே அப்போயே என்ன பண்ணிக்காங்கன்னா எனக்குள்ளேயே ஒரு டியூப் லைன் பண்ணி, நீ வளர்ச்சி உன்னுடைய வளர்ச்சி இவ்வளோ தான் இருக்கும், ஆனால் இன்னும் ட்ரை பண்ணினா இன்னும் உன்னுடைய பக்கபலங்கள் அதிகமாக உன்னுடைய வளர்ச்சி அதிகமாகுன்ற மாதிரி சொன்னாங்க. என்னுடைய ஆள் வளர்ச்சி அதிகமாக குறைவாக இருந்தாலும் உன்னுடைய அறிவு வளர்ச்சி அதிகமாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லி வளர்த்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து டியூபெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி உள்ள டியூபெல்லாம் வச்சுருக்காங்க.
எல்லா பேருமே பார்த்துருப்பீங்க. உங்களுடைய நரம்புல என்ன ஒன்று, உங்களுடைய நரம்பை விட என்னுடைய நரம்பு வந்து ஒரு நரம்பு எங்களுக்கு வந்து கூட இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா டியூப் வழியாக தான் போயிட்டுருக்கு. என்னென்னா இன்னமேலும் அந்த மூளைக்காய்ச்சலில் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக அந்த டியூப் சர்ஜரி வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னமும் அது பெயினுன்னு வந்தால் எடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் சர்ஜரி எல்லாமே முடிஞ்சு ரிட்டன் வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தேன். கிட்டத்தட்ட 1999 வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணோன்னே மறுபடியும் அந்த ஃபீவர் வந்ததுனால ரிட்டன் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ரிட்டன் பண்ணதுனால அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் சென்று மறுபடியும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தேன். நான் படித்த என்னுடைய ஸ்டூடெண்ட்டு எல்லாமே எங்கள் கூட படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா தேர்ட் கிளாஸ் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் ரோவில் இருந்தேன். எல்லா பேருமே என்ன சொன்னாங்க, நாங்கள்லாம் மேலே போயிட்டோமே, நம்ம கீழே இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா பேருமே அப்பயே கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ பரவாயில்ல, நீங்கள் மேலே போனாலும் என்னுடைய முயற்சி கண்டிப்பாக நான் ஏதாவது வருவேன்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையை நான் வளர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லாம் முடிச்சு வரையில் அப்போயே என்ன பண்ணாங்கன்னா, அப்போ வந்து அருள் சார்ன்றவங்க தான் கைடன்ஸ் பண்ணாங்க எனக்கு வந்து. அந்த சின்ன சின்ன பொருள் எல்லாமே அந்த புக் பேஜில் உள்ள சின்ன சின்ன அறிவியல் செய்முறை சோதனைகள் எல்லாமே நம்ம ஸ்கூலில் கொண்டே காமிப்பேன். மற்ற அங்கே போய் ஸ்கூலில் போய் ஸ்பீச் கொடுக்குறது எல்லாமே பண்ணையில் எனக்குள்ளே அப்போயே வந்து தொடக்கப்பள்ளியிலேயே இந்த அறிவியல் விதையை விதைச்சவங்க வந்து அருள் சார் தான் அவங்க பேர் வந்து. இப்போ இவங்க தான் அறிவியல் திறமையை வந்து இன்னும் அதிகமாக வளர்த்துக்க சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. முடிச்சுட்டு இப்போ 6 to 8 வரைய கீரையூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கீழையூரில் வந்து 6 to 8 வரைய படிச்சிருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முகமது ஃப்ரேம் ரோஸு சார் அவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேலூர் தாலுகாவை விட்டு மதுரைக்குன்னு சொல்லி madurai அவங்க தான் மொத மொத இந்த மாதிரி ப்ரோக்ராம் சரி சயின்ஸ் காம்படிஷன் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீ கலந்துக்க கூட பரவாயில்லைனாலும் பரவாயில்ல வா நம்ம பார்ப்போம், பார்த்தோன்னா கூட ஏதோ ஒரு ஐடியாஸ் வரும்னு சொல்லிட்டு அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம்லாம் நிறையா பண்ணோம். அப்புறம்லாம் எல்லா வந்துட்டு நம்ம அந்த ஸ்கூலுக்கு வந்து நம்ம தாலுகா லெவலில் நடந்துச்சு. அடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடக்கையில் பார்த்தீங்கன்னா மொத மொத என்னுடைய கண்டுபிடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா காது கேட்காதவங்களுக்கு வந்து எளிய முறையில் வெறும் 300 ரூபா செலவழித்து காது கேட்க வைக்கிற மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் ரெடி பண்ணேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மானாமதுரையில் உள்ள காது கேட்காத சேவியர் ஸ்கூலில் போய் செக் பண்ணி பார்த்தோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான குழந்தைகள் வந்து கொண்டு வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எல்லா பேர்த்துக்குமே நம்மளுடைய மிஷின் வந்து நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 8th படிக்கையில் அதாவது சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிற்காலத்தில் வர்றவங்க வந்து பைக்கை எதிர்பார்க்குறாங்க தவிர சைக்கிள் வந்து எல்லா பேருமே அவாய்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டில் கொடுத்தாலுமே சைக்கிள் வந்தாலும் திடீர்னு என்ன பண்ணுறாங்க, வாங்கின உடனே ரிட்டன் வந்து வித்துடுறாங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணையில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சைக்கிளையும் பழைய காலத்துக்கு மக்கள் வந்து சைக்கிளையும் கொண்டு வரணுன்றதுக்காக சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் படகாகவும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா சைக்கிள் வந்து தரையிலையும் ஓட்டலாம், தண்ணிக்கு மேலேயும் ஓட்டலான்ற சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2014 to 2015 நம்ம abdul kalam சார் கையால் அவார்டு வாங்கின ப்ராஜெக்ட் சைக்கிள் படகு. அது வந்து நீர்லையும் ஓடுறது நிலத்துலையும் ஓடக்கூடிய மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா EB chappal ஒன்று பண்ணோம்.
அதாவது போஸ்ட் மரம் இபி போஸ்ட்டில் ஏறுறது, அதாவது கயிறு கட்டி ஏறுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கயிறு கட்டி ஏறாமல் நம்ம இபி செப்பல் மூலிமா சேஃப்டியாக ஏறி இறங்கலான்ற மாதிரி ஒன்று ரெடி பண்ணோம். அதுக்கடுத்து இப்போ அக்ரிகல்ச்சருக்கும் ஒரு ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா வீடர் கார்னு சொல்லிட்டு, அதாவது அக்ரிகல்ச்சருக்கு ஹேண்டிகேப்புக்கும் மேனுவலாக நம்மளுக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கார் ஒன்று பண்ணியிருக்கேன். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே எல்லா ரீச்சான விஷயம் வந்து இப்போ நாளுக்கு நாள் பெட்ரோலுடைய விலை வந்து விலைவாசி ஏறுது இறங்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க நிறையா. அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிகளுக்கு வந்து ரொம்ப பெட்டி பெட்டியாக தூக்குறவங்களை விட அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து பெட்ரோல் விலை எவ்வளோ தான் போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி போயிட்டுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு வந்து நான் பண்ணது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதான் 1 லிட்டர் தண்ணிக்கு 45 கிலோமீட்டர் போகிற மாதிரி என்னுடைய பைக் ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா H2O வண்டியில் உள்ள H2O பிரித்து நான் ரன் பண்ணியிருக்கேன். madurai to Coimbatore வெறும் 4 லிட்டர் தண்ணியில் போய் ரீச் ஆன விஷயம் இதுதான். இதுதான் தமிழக மத்தியில் வந்து எல்லாமே ரீச் ஆனது. இப்போ ரேடியோ சிட்டிலேருந்து நிறையா அவார்ட்ஸு எல்லாமே இந்த சைக்கிளுடைய படகுக்கு வந்து கிடச்சிச்சு. என்னோடய வளர்ச்சி இது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் வந்து நிறையா சாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன். கிட்டத்தட்ட இதுக்கு எல்லாமே இந்த இத்தனை ப்ராஜெக்ட் நான் சொல்லியிருக்கேன். இத்தனை ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாமே பொருளாதாரம் தான் பொருளாதாரம் தான் பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த பொருளாதாரம் வந்து எப்படி மேன்மேலே கொண்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பேருமே காசு கொடுத்துட்டு தவணை முறையில் கொடுத்துட்டு வசூல் பண்ண போவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா ஒரு நோட் எடுத்துக்குவேன். நோட்டை எடுத்துக்கிட்டு, அதாவது என்ன இந்த மாதிரி பண்ண போகிறேன் சார், ஏதாவது வந்தால் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், வாய் உள்ள பல்ல தான் பொழைச்சிக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என்ன பண்ணுவேன்னா ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு இந்த உள்ளதை போய் சொல்லுவேன். சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்காதவங்க ரொம்ப ரொம்ப இன்வெஷனாக பிச்சை திட்டியெல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. சரி அதெல்லாமே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க மத்தியில் ஒரு சின்ன கார் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய வைராக்கியமாக இருந்தேன். அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த வீடர் கார்னு சொன்னது. அக்ரிகல்ச்சருக்கும் ஹேண்டிகேப்புக்கும் நம்மளும் பயன்படுத்திக்கலான்ற மாதிரி சொன்னக்கூடிய கார் தான் அந்த காரு. கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாயில நம்ம எல்லா பேருமே யூஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு சிம்பிளாக அந்த கார் ரெடி பண்ணேன். அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதார உதவி பண்ணது சருவலெட்லின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. சருவலெட்டி இந்த மேலூர் தாலுகாவில் உள்ள ஊர்களில் முக்கால்வாசி ஊர்களில் வந்து எல்லா பேருமே அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. இந்த காலத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாமே ஒவ்வொரு இளைஞர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு என்ன ஒரு படைப்பாக ஒவ்வொரு படைப்பாக இருந்தாலும் அந்த படைப்பில் வந்து அதிகமாக வந்து முயற்சி செய்ய மாட்டோம். இப்போ ஒரு முறைக்கு பல முறை வந்து தோல்வி அடைஞ்சாலுமே நம்ம அது பாதியோடு நம்ம என்ன பண்ணிடுவோம்னு பாதியோடு விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம abdul kalam சாராக இருக்கட்டும், தாமஸ் ஆல்வா எடிசனாக இருக்கட்டும், இது எல்லாமே கிரகாம்பல், இப்போ இவங்க எல்லா பேருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு தோல்வி வந்து இப்போ எத்தனை எவ்வளையோ எத்தனை ஆண்டுகளோ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தோல்வி அடைஞ்சு தான் இப்போ வந்து வெற்றி அடைஞ்சிருக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு நம்ம தோல்வியிலேருந்து தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்றுக்கணும். இப்போ இதுதான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நானே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பைக்குன்னு சொன்னேன். வாட்டர் பைக்குன்ற போது பார்த்தீங்கன்னா தண்ணியிலேருந்து H2O பிரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் சொன்னாங்க, நம்ம மொபைல்லாம் சர்ச், நீங்கள் எது ஒன்றாலுமே மொபைலில் சர்ச் பண்ணாலே எல்லாமே வந்துடும்னு சொல்லிட்டு. மொபைலில் சர்ச் பண்ணுறத விட நம்ம மைண்டை வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா சர்ச் பண்ணால் நம்ம வந்து நிறையா கிடைக்கும். யூடியூப்பில் இல்லாதது நம்ம மைண்டுக்குள்ளே நிறையா இருக்குன்ற மாதிரி நான் நிறையா பார்த்துக்கிட்டேன். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்ட இளைஞர்கள் எல்லாமே உலகமே உள்ளங்கையில் உள்ள மாதிரி எல்லாமே செல்லை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இதை கண்டுபிடிச்சது எல்லாமே யூடியூப், வாட்ஸ்அப், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நம்ம பொழுதுபோக்கு இப்போ யூஸ் பண்ணணும். பட் யூஸ் பண்ணாலும் ஒரு நார்மல் நம்ம ஒரு 1 ஹவர்ன்ற போது நம்ம ஒரு 1/4 மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு விட்டுறணும். இதுதான் வாழ்க்கைன்னு நம்ம இருந்தோம்னு கேட்டிங்கன்னா அடுத்து நம்ம சாதிக்கக்கூடியது நம்மளுடைய உள்ளுடைய திறமைகள் எதுவுமே வெளிக்கொண்டு வர முடியாது. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, திறமை உள்ளவங்கள் யார் யாருன்னு நம்ம இவங்க தான் 4 பேர் எடுத்துக்கிட்டு 4 பேர் இவங்க திறமை இருப்பாங்க, இவங்க திறமை இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. உலகத்தில் படைச்சவங்க எல்லா பேருமே ஒவ்வொரு திறமையாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக ஏதோ ஒரு காலத்தில் என்றைக்காவது கண்டிப்பாக வெற்றி அடையும். நானும் நினச்சி கூட பார்க்கல, இந்த ஒரு 4 வருஷத்தில் வந்து இந்த அளவுக்கு என்னுடைய ப்ராஜெக்ட் வந்து வெற்றி ஆகும்னு நினைக்கல. இன்னமும் இதை வந்து பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர், ஒரு லிட்டருக்கு 45 கிலோமீட்டர் தான் தருது. இன்னமும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா இன்னும் நிறையா சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 45 கிலோமீட்டர் தரதை விட இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் தந்தால் மக்களுக்கு மத்தியில் நான் கண்டிப்பாக ரீச் ஆவான்னு சொல்லிட்டு நிறையா பார்த்துட்டு இருக்கேன். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பிறவியை பற்றி நான் முன்னாடியே எடுத்து சொன்னேன். எல்லாமே எல்லா நோயும் அட்டாக் ஆயிடுச்சு. அப்படின்னும் போது என்னையை பொறுத்தளவு யாராக இருந்தாலும் சரி, நம்ம பூமியில் வந்து வாழ்ந்தோம் பிறந்தோம்னு இல்லாமல் வாழும்போது ஒரு வரலாறும் சாகும்போது ஒரு சரித்திரமும் படைக்கணும். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.